Hi all, this is Ponlakshmi from Adda247 Tamil. So உங்களுக்காக ஒரு new previous year question marathon. So already நம்ம வந்து லான்ச் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், பினாக்கிள் பேட்ச் லான்ச் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து CBT 2க்கான ரிவிஷன் மராத்தான் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இது. என்னையிலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே. ஸோ உங்களுக்கு ஏப்ரல் 7th நம்ம வந்து மராத்தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாள் ஒரு சப்ஜெக்ட் அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். சம்டைம்ஸ் பெரிய சப்ஜெக்டாக இருந்தால் 2 நாள் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 1523 questions, nearby 1500 questions வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Okay, so daily night 9 o'clock. Okay, so என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரீமியர் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏப்ரல் 7 மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு strength of materials and applied mechanics, அதாவது இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த சப்ஜெக்ட்லேருந்து அரௌண்ட் 102 questions கிட்ட 9 PMக்கு வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வரும். ஏப்ரல் 8 பார்த்தீங்கன்னா சர்வே, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா estimation costing and CPM PERT, and then April 10 பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்னு தொடர்ந்து நமக்கு அரௌண்ட் மண்டேலேருந்து உங்களுக்கு 15 DAYS தான் வந்து எக்ஸாமுக்கு இருக்கும். அந்த 15 டேஸும் 15 மராத்தான் கிளாஸஸ் வந்து இருக்க போகுது. ஸோ டெய்லி கிட்டத்தட்ட ஒரு 45 minutes to 1 hour தான் நமக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தூரம் ஒரு 1500 questions வந்து அப்படியே வந்து டிஸ்கஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக எங்கேயுமே நம்ம கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம Adda247 தமிழில் வந்து ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ண போகிறோம். டெய்லி நைட் 9 o'clock என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரீமியர் ஆகும். 15 DAYS challenge மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆர்ஆர்பிக்கு மட்டும் இல்லை, TNPSC ஏஇக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேம் கொஸ்டின்ஸ் தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட வேறு வேறு டைப்பில் கேட்க போகிறாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC AE and ஜேடிஓக்காக எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து பினாக்கிள் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து ஏப்ரல் 16லேருந்து உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான detailed video and then PDF எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸ்டடி பிளான் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து டெய்லி உங்களுக்கு 3 hours classes இருக்கும். ஸோ எல்லாமே இன்டெப்த்தாக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜூலை ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். Okay, July starting, June end to July ஸ்டார்டிங்குள்ளேயே நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸில் 1 இயர் வேலிடியோட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அப்கமிங் SSC ஜேக்கும் கூட அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் 7 வந்து strength of material and applied mechanics, April 8 வந்து சர்வே, ஏப்ரல் 9 வந்து estimation costing and CPM PERT, April 10 வந்து ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ், ஏப்ரல் 11 வந்து RDHA இருக்குல்ல, இப்போ ரயில்வே, ஹார்பர், ஏர்போர்ட்டு, அது மட்டும் ஏப்ரல் 11 and 12 ரெண்டு நாளுமே எடுப்போம். ஏப்ரல் 13 and 14 ரெண்டு நாளுமே உங்களுக்கு என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் அண்ட் இரிகேஷன் ரெண்டுமே இருக்கும். அண்ட் then April 15 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RCC and steel இருக்கும், 16உம் இருக்கும். அண்ட் then 17, 18, 19 3 நாள் வந்து உங்களுக்கு பில்டிங் மெட்டீரியலுக்கான கிளாஸஸ் இருக்கும். Because அதுதான் உள்ளதுலேயே ஹையர் வெயிட்டேஜ் உள்ளது, கொஷின்ஸும் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RRB JE around 2004லேருந்து 2024 வரைக்கும் உள்ள 20 இயர்ஸ் கொஷின் பேப்பருக்கான அனலைசிஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் டிஸ்கஷன் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் லைக் that போகாமல் ஆல் கொஷின்ஸும் கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் அந்த டைம்லேயே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸோ இன் பர்சனலாக நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட பினாக்கல் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் அண்ட் ஆல் வந்து உங்களுக்கு பர்சனல் கனெக்ஷன்லேயே நமக்கு வந்து எல்லாமே டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுப்போம். அண்ட் then April 20 வந்து சாயில் மெக்கானிக்ஸ் வந்து நமக்கு வந்து கிளாஸ் இருக்கும். அண்ட் then April 21 பார்த்தீங்கன்னா ஆட்டோகாட் அண்ட் இன்ஜினியரிங் ட்ராயிங். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்த்து அரௌண்ட் 1500 கொஷின்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏப்ரல் 22 வந்து போய் எக்ஸாம் எழுத போகிறீங்க, கண்டிப்பாக க்ராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது தவிர வேறு எந்த இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சீரீஸ் எப்படி ஸ்டார்ட் ஆக போகுதோ அதே மாதிரி கம்மிங் மண்டேலேருந்து மார்னிங் 8 o'clock, okay, என்னோடது வந்து நைட் 9 o'clock வரும். மார்னிங் 8 o'clock வந்து TNPSC AE and JDOக்கான previous year question discussion வந்து மதன் சார் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். Okay, thank you. So இந்த ஷெட்யூல் பிடிஎஃப்மே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கான தான் மொபைலில் இருக்க மாதிரி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? Thank you.